கடவுச்சீட்டு விநியோகத்தில் பாரிய மோசடி, உடனடி விசாரணைகள் ஆரம்பம். இலங்கையில் மீண்டும் அரிசிக்கு தட்டுப்பாடு. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு கோரிக்கை தொடர்பில் எடுக்கப்படும் நடவடிக்கை. இன்று வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் பணம், வெளியான மகிழ்ச்சி தகவல். தமிழர் காணிகளை சுவீகரிக்க முயன்ற அனுர அரசு, முறியடிக்கப்பட்ட சூழ்ச்சி. இலங்கை நாடாளுமன்ற குழுவினரை சந்தித்த இந்திய வெளியுறவு அமைச்சர். பாடசாலைகளில் துஷ்பிரயோக சம்பவங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. உரியவர்களுக்கு மட்டும் உரமானியம் வழங்கப்படும். மில்லியனை தாண்டிய சுற்றுலா பயணிகளின் வருகை. பதவிக்காலம் முடிவடைந்து நாட்டிலிருந்து செல்லும் இலங்கைக்கான வத்திக்கான் தூதுவர். உள்ளூராட்சி மன்ற குழப்பங்களுக்கு யார் காரணம்? அம்பலப்படுத்திய மனோ கணேசன். மீண்டும் முப்பத்தாறு மணி நேர நீர்வெட்டு, வெளியான முக்கிய அறிவிப்பு. கடந்த காலங்களில் சட்டவிரோதமாக கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் சட்டவிரோதமான முறையில் பல்வேறு நபர்களுக்கு கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. வெளிநாட்டில் இருக்கும் கொகல் பாத்திர பத்மே என்ற குற்றவாளிக்கு போலி கடவுச்சீட்டு தயாரிக்கப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக குடிவரவு மற்றும் குடியகல்வு உதவி கட்டுப்பாட்டாளர் உட்பட மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த பெரும்போகத்தின் போது அரசாங்கம் நெல் கொள்வனவு செய்வதில் தோல்வி அடைந்துள்ளது என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதனால் தற்பொழுது சந்தையில் கீரிசம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பா மற்றும் நாடு ஆகிய அரிசி வகைகள் கட்டுப்பாட்டு விலையை மீறி விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் நுகர்வோர் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். கடந்த பெரும்போகத்தின் போது அரசாங்கத்தின் உத்தரவாத விலையை மீறி தனியார் துறையினர் கூடுதல் விலைக்கு நெல் கொள்வனவு செய்திருந்தனர். இவ்வாறே கூடுதல் விலைக்கு நெல் கொள்வனவு செய்ததன் காரணமாக குறைந்த விலைக்கு அரிசி விற்பனை செய்ய முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் இந்த விவகாரம் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சந்தையில் அரிசி விற்பனை தொடர்பான மேலாண்மை நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் தவறியுள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ளது. மேலும் அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயம் செய்து விரைவில் அரசாங்கம் வர்த்தமானி ஒன்றை வெளியிடும் என அனுராத தென்னக்கோன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
பாதுகாப்பு கோரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் முன்மொழிவுகள் தேசிய பாதுகாப்பு சபையின் பரிசீலனைக்காக அனுப்பப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். ஆபத்து மதிப்பீடுகள் மேற்கொள்ளப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர்கள் பலர் தங்களுக்கு பாதுகாப்பு விடயங்களுக்காக சபாநாயகருடன் கலந்துரையாடல் ஒன்றை கோரியிருந்த நிலையில் அதற்கான நிகழ்வு அண்மையில் நாடாளுமன்றில் இடம்பெற்ற போதே பதில் போலீஸ் மா அதிபர் இந்த விடயங்களை வெளிப்படுத்தியுள்ளார். குறித்த நிகழ்வின் போது நாட்டின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமை குறித்தும் பதில் போலீஸ் மா அதிபர் விளக்கம் அளித்தார். நாட்டில் இடம்பெற்று வரும் கொலைகளின் பெரும்பாலானவை குற்றவியல் குழுக்களுக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கும் இடையிலான மோதல்களின் விளைவாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உள்ளூர் அரசியல்வாதிகள் இந்த குற்றங்களில் ஈடுபட்டதாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அஸ்வெசும கொடுப்பனவு பெறும் குடும்பங்களில் உள்ள எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கான உதவித்தொகை குறித்து அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. குறித்த கொடுப்பனவு இன்று அஸ்வெசும கொடுப்பனவு பெறும் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என்று நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று முதல் பயனாளிகள் தங்களுடைய கொடுப்பனவுகளை பெற முடியும் என்று அதன் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும பயனாளிகளுக்கு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று பில்லியனுக்கும் அதிகமான தொகை வரவு வைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இதேவேளை குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான மே மாதத்துக்கான அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் பதினான்கு லட்சம் அஸ்வெசும பயனாளி குடும்பங்களுக்காக அரசாங்கம் பதினோரு பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகையை ஒதுக்கியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காணி சுவீகரிப்பு தொடர்பான வர்த்தமானியை அரசு மீளப்பெறுதல் தமிழ் முஸ்லிம் சமூகங்களுக்கு கிடைத்த வெற்றி என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நாயகமும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் நிலத்தீர்வு தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி எட்டு அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானியை அரசாங்கம் திரும்ப பெற்றுள்ளதாக அறிவித்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முல்லைத்தீவு காணி சம்பந்தப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின் பாரதூர தன்மைகள் மற்றும் அதனால் ஏற்பட உள்ள பாதக விளைவுகள் தொடர்பாக தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் ஒற்றுமையுடன் குரல் கொடுத்ததன் விளைவாகவே குறித்த சர்ச்சைக்குரிய வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் வாபஸ் பெற்றிருக்கிறது. இது தமிழ் முஸ்லிம் சமூகங்களுக்கு கிடைத்திருக்கின்ற பாரிய வெற்றியாகும். மேலும் இலங்கை வாழ் தமிழ் பேசும் தமிழ் முஸ்லிம் மக்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களை சேர்ந்த மக்கள் எதிர்காலத்திலும் தங்களுடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவ்வாறு ஒன்றாக செயற்பட வேண்டியதன் அவசியத்தை இது உணர்த்துகின்றது என்று நிசாம் காரியப்பர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். புதுடில்லிக்கு சென்றுள்ள இலங்கையின் நாடாளுமன்ற குழுவினரை இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்துள்ளார். இந்திய நாடாளுமன்ற ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் ஜனநாயகத்திற்கான திறன் மேம்பாட்டு திட்டத்திற்காக இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதுடில்லிக்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் இந்திய நிர்வாகத்துக்கு உட்பட்ட காஷ்மீரின் பகல்காம் தாக்குதல் குறித்து இலங்கை குழு கண்டனம் தெரிவித்ததற்கும் அனுதாபம் தெரிவித்ததற்கும் அமைச்சர் ஜெய்சங்கர் நன்றியை தெரிவித்துள்ளார்.
வலுவான மக்கள் மக்கள் என்ற உறவால் ஆதரிக்கப்படும் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையை பற்றி இந்த சந்திப்பின் போது விவாதித்ததாக இந்திய வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட இருபத்தி நான்கு இலங்கை பங்கேற்பாளர்கள் கொண்ட இலங்கை குழு தற்போது இந்தியாவில் இந்த திட்ட பயணத்தை மேற்கொண்டுள்ளது. பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலிக் தலைமையிலான இந்த குழுவில் பல்வேறு அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் உட்பட இலங்கை நாடாளுமன்றத்தின் நான்கு அதிகாரிகள் அடங்குகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஆறு முதல் முப்பது வரை ஒரு வாரம் நடைபெறும் இந்த பயிற்சி நிகழ்வில் நாடாளுமன்ற மற்றும் பாதீட்டு செயல்முறைகளில் சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொள்வது, நாடாளுமன்ற குழுக்களின் அமைப்பு உட்பட்ட விடயங்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளன. பாடசாலைகளில் துஷ்பிரயோக சம்பவங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கல்வி உயர்கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரணி அமரசூரிய இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பாடசாலைகளுக்குள் அதிக எண்ணிக்கையிலான துஷ்பிரயோக சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலைகளில் பிள்ளைகள் துன்புறுத்தப்படுவதனை அனுமதிக்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலைகளில் இடம்பெறும் துன்புறுத்தல்கள் தொடர்பில் அதிபர்கள் துரித கதியில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். பாடசாலைகளில் இடம்பெறும் சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் கொழும்பு மாவட்ட அதிபர்களை தெளிவூட்டும் நிகழ்வில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். உரிய தகுதியுடையவர்களுக்கு மட்டும் உர மானியம் வழங்கப்படும் என விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். உரிய காலத்தில் உரியவர்களுக்கு மட்டும் உர மானியங்கள் வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சரவை செயலாளர்கள் மற்றும் நிறுவன பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற உயர்மட்ட கூட்டம் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது ஒவ்வொரு அமைச்சும் எதிர்நோக்கி வரும் பிரச்சினைகள் குறித்து ஆராயப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் விவசாய ஆய்வு உதவியாளர் பதவி வெற்றிடங்கள் முப்பத்தைந்து வீதம் வெற்றிடமாக உள்ளதாகவும் இதனால் உரமானியங்கள் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு முதல் ஐந்து மாதங்களில் வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒரு மில்லியனை தாண்டியுள்ளது. குறித்த விடயம் இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்ட வாராந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மே மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரை இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து ஆறாயிரத்து தொன்னூற்றி ஏழாக பதிவாகியுள்ளதாக அதிகார சபை கூறியுள்ளது. மேலும் மே மாதத்தில் மே இருபத்தைந்து வரை மேலும் ஒரு லட்சத்து தொள்ளாயிரத்து இருநூற்று பதிமூன்று சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாகவும் அந்த அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேலும் இந்தியாவிலிருந்து முப்பத்தோராயிரத்து அறுநூற்றி முப்பத்தைந்து சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ள நிலையில் இது முப்பத்தி நான்கு தசம் ஐந்து சதவீதம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தனது பதவிக்காலம் முடிவடைந்து நாட்டிலிருந்து செல்லும் இலங்கைக்கான வத்திக்கான் தூதுவர் மான்சிக்னர் பிரைன் உடெக்வேலை பிரதமர் ஹரணி அமரசூரிய சந்தித்துள்ளார். குறித்த சந்திப்பானது நேற்றைய தினம் அலரி மாளிகையில் இடம்பெற்றுள்ளது. வத்திக்கானுடனான ராஜதந்திர உறவுகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைகின்றது. இந்நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர புரிந்துணர்வு மற்றும் நட்புறவை வலுப்படுத்துவதில் தூதுவர் ஊடாகவே குறிப்பிடத்தக்க பங்களிப்பை பிரதமர் இதன்போது பாராட்டியுள்ளார். இந்நிகழ்வு தொடர்பாக பிரதமர் தனது சமூக வலைதளத்திலும் பதிவிட்டு தூதுவருக்கு நன்றியை தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்றங்களில் தற்போதைய அதிகார போராட்டத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னைத்தானே குற்றம் சாட்ட வேண்டும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் பதிவில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தற்போதுள்ள உள்ளூராட்சி சட்டம் தவறானது என்று மனோ கணேசன் சுட்டிக்காட்டினார். இது முந்தைய தேர்தல்களின் போது உறுதிப்படுத்தப்பட்டது. அதிக எண்ணிக்கையிலான வாக்குகளை பெற்ற கட்சிகள் ஐம்பது சதவீதத்துக்கும் குறைவாக இருந்தாலும் கூட சபைகளை அமைக்க அனுமதிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி திசாநாயக்க கூறுகிறார். ஆனால் தற்போதைய சட்டத்தில் அத்தகைய ஏற்பாடு இல்லை என்று அவர் குறிப்பிட்டார். பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் வழங்குவதற்கும் வட்டார அடிப்படையிலான உறுப்பினர்களுக்கு வழிவகுக்கும் வகையில் தற்போதைய சட்டம் நல்லெண்ணத்துடன் கொண்டுவரப்பட்டது. ஆனால் தற்போதைய அமைப்பு தோல்வி அடைந்துள்ளது என்று எம் பி கணேசன் தெரிவித்துள்ளார். கடந்த முறை இதை பரிசோதித்து பார்த்த பிறகு எங்களுக்கு தெரியும். எனவே ஜேவிபி உட்பட அனைத்து கட்சிகளும் மொத்த உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை எட்டாயிரத்து ஐநூறில் இருந்து கிட்டத்தட்ட ஐயாயிரமாக கொண்டுவர சட்டத்தை திருத்தவும் வேறு சில பிரிவுகளை திருத்தவும் முடிவு செய்தன. கடந்த தேர்தல் சீர்திருத்த தேர்வு குழுவில் அனைத்து கட்சிகளும் இதை ஒருமனதாக ஒப்புக்கொண்டன. குழுவில் ஜேவிபி உறுப்பினராக இருந்தவர் வேறு யாருமல்ல, அனுரகுமார திசாநாயக்கதான் என்று எம் பி கணேசன் தெரிவித்தார். இந்த சூழ்நிலையில் என்பிபி அரசாங்கம் தங்களுக்கு கிடைத்த நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெரும்பான்மையுடன் எதிர்க்கட்சியின் ஆதரவுடன் சட்டத்தை திருத்தியிருக்க முடியும் என்று அவர் கூறினார். ஆனால் அரசியல் காரணங்களுக்காக விரைவில் தேர்தலை நடத்த அவர்கள் நம்ப முடியாத அவசரத்தில் இருந்தனர். எனவே இன்றைய விகாரமான மோசமான சூழ்நிலைக்கு ஜனாதிபதி திசாநாயக்க தன்னைத்தானே குற்றம் சாட்ட வேண்டும் என்றும் மனோ கணேசன் மேலும் தெரிவித்துள்ளார். கண்டியின் பல பகுதிகளுக்கு முப்பத்தாறு மணி நேர நீர் விநியோகத்தை நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கண்டி நகர சபையின் மாநகர ஆணையாளர் தெரிவித்துள்ளார். கண்டி குட்செட் பேருந்து நிறுத்தத்தின் கட்டுமான பணிகளின் போது நீர் விநியோக அமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக நீர் விநியோகம் நிறுத்தப்படுவதாக தெரிவித்துள்ளது. இதன்படி இன்று பிற்பகல் இரண்டு மணி முதல் முப்பதாம் திகதி அதிகாலை இரண்டு மணி வரை முப்பத்தாறு மணி நேர நீர் விநியோகம் தடைபட உள்ளது. அந்த வகையில் கண்டி மாநகர சபையின் மாநகர ஆணையாளர் கூறுகையில், பேராதனை வீதி வில்லியம் கோபலாவ மாவத்தை நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் மாநகர சபை சந்தி அஸ்கிரிய வேவராவ ராஜா பிகில்ல மாவத்தை பூவெலிக்கட தென்னங்கும்பர குருதனிய அம்பிட்டிய மற்றும் கண்டி நகர மையம் வரையிலான அனைத்து பகுதிகளிலும் நீர் விநியோகம் தடைப்படும். சேதமடைந்த நீர் விநியோக முறையை சரி செய்யும் பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதால் சேமிக்கப்பட்ட நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு கண்டி மாநகர சபை கேட்டுக் கொள்கிறது.